5 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 5 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கை குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று அதே நிலையில் இருக்கிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்று வலுவடையக்கூடும் என்றும், மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 11ஆம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டி நிலவக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அநேக இடங்களில், அதாவது கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 13ஆம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பிட்ட மாவட்டங்களான, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பெய்து வந்தாலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல டிசம்பர் 11ஆம் தேதியும் தமிழகத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், அதே போல டெல்டா மாவட்டங்களையும் சேர்த்து கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகுதான் அதிலும் மழையானது படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் லேசானது முதல் மிதமான மழை தமிழகத்திற்கும் தொடர்ந்து இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், அதிகாலை வேளைகளில் மட்டுமே பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லாவண்யா, வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து பேரிடர் மேலாண்மை துறை 5 மாவட்டங்களுக்கான அலர்ட் விடுத்திருக்கிறதா? அது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தொடர்ந்து மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்களிடமிருந்தே பல்வேறு தரப்பு கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் குறைவாக ஒரு நாள் மழைக்கே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகள் மூழ்கக்கூடிய ஒரு அபாய ஒரு சூழலில் தான் இருக்கிறது. இதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக. அதாவது பேரிடர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாக, அதாவது மக்களினுடைய நலன் காக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களுக்கு எந்தவித அபாயமும் ஏற்படக்கூடாது, மக்கள் எந்தவித அவதிக்கும் ஆளாகக்கூடாது என்கிற வகையில் அனைத்து அதிகாரிகளும் ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு வகையிலே இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அனைத்து துறைகளும் துரிதமாக செயல்பட வேண்டும், முடுக்கிவிடப்பட வேண்டும். அதே போல அவர்களுக்கு தேவையான உதவி எண்களை எல்லாம் அறிவிக்க வேண்டும். மக்கள் எந்த விதத்திலுமே சிரமப்படக்கூடாது, உதவிக்காக கஷ்டப்படக்கூடாது. எந்தெந்த பகுதியில் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்களோ விரைந்து அவர்களை காக்கும் பணியில் அந்தந்த மாவட்ட தலைமை ஈடுபட வேண்டும் என பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.